சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சுமோ படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Ho Chi Minh, produced by Ishari Ganesh, music Nivas K Prasanna, cinematography Rajiv Menon. இதில் நடிச்சிருக்கிறது மிர்ச்சி சிவா, பிரியா ஆனந்த், யோகி பாபு, VTV Ganesh. அதுக்கப்புறம் இந்த ஜப்பான்லேருந்து வந்து ஒருத்தர் நடிச்சிருக்காரு, தாஷிரோ, அவர் பேர் வந்து யோஷினோரி தாஷிரோ. சரி, ஓகே, சுமோ அப்படின்னு டைட்டில் வச்சுட்டாங்க. ஜ ஜப்பான்லேருந்து ஒருத்தரை கூட்டு வந்திருக்காங்க. என்ன தான் இந்த படம் அப்படின்னா அந்த சுமோ டைட்டிலும் வச்சுருக்காங்க. ஒரு சுமோ சம்மந்தப்பட்ட படமானா ஆமாம், அது வந்து செகண்ட் ஹாஃபில் வருது. ஓவராலாக இந்த படம் என்ன அப்படின்னு மேலோட்டமாக அப்படி சொல்லணும் அப்படின்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ரஸ்லர் வந்து நம்ம தமிழக கடற்கரையோரத்தில் வந்து ஒதுங்கிடுறாரு. அவரை வந்து எடுத்து காப்பாற்றி அவரை வந்து எப்படியாவது பழக்க வைக்க முடியுமான்னு பார்த்து அவரை வந்து கூடவே வச்சுக்கிறாரு மிர்ச்சி சிவா. அவர் வந்து சர்ஃபிங்லாம் பண்ணக்கூடிய ஆள். அவரோட லவ் இன்ட்ரெஸ்ட்டாக அவர் அவங்க வந்து பிரியா ஆனந்த். அவங்கள வந்து ட்ரை பண்ணுற ஒரு ரோலில் நம்ம யோகி பாபு. வழக்கம் போல் இதுக்கெல்லாம் வேலை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லையா, அவர் வந்து VTV Ganesh. ஒரு மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு கமர்ஷியலான ஒரு படம் தான் வந்து இது வந்து. முக்கியமாக இது வந்து யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத விட ஒரு ஃபன் எலிமெண்ட், அவ்வளோதான். முக்கியமாக வந்து இது ஃபன் ஃபுல்லாக வந்து இந்த அங்கங்கே வந்து இப்போது ஒரு ஒரு டைலாக் வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி I love you I love கேட்கல அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் வைக்கிறன்ற மாதிரி போயிடுவார். ஸோ அந்த மாதிரி அங்கங்கே வந்து ஒரு மாதிரி ஃபன்னாக நம்மளை கண்ட்ரோல் பண்ணாமல் நம்மளே வந்து சிரிப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் அங்கங்கே வந்து இருக்குது, அங்கங்கே இருக்குது. சரி ஓகே, இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்ட், அதை எடுத்து அதை வந்து நான் சுமோ நம்ம நான் எத்தனை பேர் வந்து பார்த்துருப்போம் அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த மாதிரி ஒரு ஓ இந்த மாதிரி இருக்கா அப்படின்ற ஒரு ஃபேண்டசி விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டிங் பண்ணி அதில் ஒரு கேரக்டரைசேஷன், ஒரு ஃபன் ஃபன் தான் பேஸ். அந்த ஃபன்னை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதை வந்து ரொம்ப அழகாக ட்ராவல் பண்ணி அங்கங்கே வந்து இந்த லவ் இன்ட்ரெஸ்ட்டாக வர பிரியானந்தோட பர்ஃபார்மன்ஸும் சரி, அங்கங்கே அந்த ஒன்லைனர்ஸ் கொடுக்கக்கூடிய சிவாவும் சரி, VTV கணேஷும் சரி, அங்கே வந்து அப்புறம் வந்து இந்த ஒரு மாதிரி ஸ்லாப்ஸ்டிக் மாதிரியான ட்ரை பண்ணக்கூடிய யோகி பாபு, இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபன்னாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிங் வைஸ் வந்து எல்லாமே டிக் வாங்குற இடமா இருக்குது. இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு Nivas K Prasanna and cinematography. இதெல்லாம் இந்த இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அங்கங்கே கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. And screen play second half வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவங்க வந்து ஒரு ட்ராவல் ஆகி வேறு ஒரு கண்ட்ரிக்கு போனதுக்கப்புறம் அது வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு பாண்டிங் பற்றி வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதை வந்து ஒரு ஜாலியாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயம். அண்ட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ரெண்டு தேசத்துக்கு வந்து எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணும். இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து லைட்டாக அப்படி வந்து அடடே பரவாயில்லையே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டிக் வாங்குற இடம். டேரக்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. எது டிக் வாங்காது அப்படின்னு பார்த்தா வந்து டக்கு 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 டக்குன்னு இந்த மாதிரி நிறைய காமெடியை வந்து பேக்கிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான அந்த fun elements and commercial elements like இன்னும் ரெண்டு பாட்டெல்லாம் வச்சு ஆடப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த ஸ்பைஸ்ட் ஆகி கமர்ஷியல் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கும். மற்றபடி வந்து பெருசாக வந்து இது வந்து ரொம்ப போர் அடிக்குதா இல்லை அது பார்க்க முடியாதா அப்படிலாம் இல்லை. ஜாலியாக ஃபேமிலியோடு வாங்க, ஜாலியாக இந்த படம் பாருங்கள், ஜாலியாக வெளியே போங்க. இதுதான் சுமோ. தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.